மாடு இப்படி தான் கொண்டு வருவாங்க. அலங்காநல்லூர் கலைஞர் நூற்றாண்டு ஏறுது ஏறு தழுவுதல். மாடுகள், காளை மாடுகள், காளை மாடுகளுக்கான மருத்துவமனை, சுகாதார நிலையம், ஆண்கள் ஒப்பனை எல்லாமே இருக்குது. இதில் மாடுகளை வந்து வரிசைப்படி கொண்டு வராங்க. நூற்றாண்டுகள் பல கோடி ரூபா பல கோடி ரூபா வந்து செலவில் வந்து இது கட்டடப்பட்டு கட்டப்பட்டிருக்கு.
முதல்ல நடந்திருக்கும் போல. இந்த சைடு காட்டுங்க வெளியே.
மிக அருமையான மிக அருமையாக உள்ளது.
எங்க போறீங்க?
அப்படியே சுற்றிட்டு அப்படியே வெளியே போயிடுவான்.
அப்படியே போகலாம்.
ம் வா. ஸ்க்ரீனு இன்னும் வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. அழகா மலை அடிவாரத்தில், அழகமலை அடிவாரத்தில் அலங்காநல்லூரில் கட்டப்பட்டிருக்கு. அலங்காநல்லூர்லேருந்து ஆறு ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இயற்கை சூழ்நிலை ஏறுதழுவுதல். உலக புகழ்பெற்ற தமிழ்நாடு அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு.
என்னப்பா இரு பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு போட்டிருக்கு.
இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்குள்ளே கட்டி முடிக்கணும் அதை.
இப்போ இருபத்தி மூணுல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா?
மாடுகள் நிற்கிறதுக்கான இடங்கள் இது. வந்துக்க சூப்பரான அழகிய பிளேஸ்.
இங்கிலீஷ் மேல காமி.
வீரர்கள் செல்லும் வழி, பெண்கள் டாய்லெட்டு, ஆண்கள் டாய்லெட்டு. அதான் அங்கே இருக்கு.
தமிழ்நாடு சுற்றுலாத்துறை சுற்றுலாத்துறை. இன்னும் கொஞ்ச நாள் இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஃபுல்லாக டிக்கெட் போட ஆரம்பிச்சிருவாங்க.
நல்லா காமிங்க. ஆ?
டிக்கெட் போட ஆரம்பிச்சிருவாங்க.
கொஞ்ச நாள் கொஞ்ச நாளா?
ஆ, டிக்கெட் போட்டு டிக்கெட் போட்டால் உள்ளே வந்து பார்க்கறதுக்கு அனுமதி. அப்படி வந்துடும் அந்த சூழ்நிலை.
ஆ, அங்க நின்று போட்டோ எடுங்கிறத. இங்க வாங்க,
வாகனங்கள் நிறுத்தி போட்டுருக்காங்க. முன்னாடியே கார் பார்க்கிங்கு.
இங்க நில்லுங்க, போட்டோ எடுக்க வசதியா இருக்கு.
ஆ, பார்த்துக்க. ஆ,
வாங்க போட்டோ.
கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கம் பல கோடி ரூபாய் கட்டப்பட்டுள்ளது. Very nice place. It's a great Jallikattu.